நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள கொள்ளிக்கோடு மந்து வனப்பகுதியில் கள்ளக்குறை மந்து பகுதியைச் சேர்ந்த தோடர் பழங்குடியின இளைஞர் கேந்தர் குட்டன் என்பவர் புலி தாக்கி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே சோகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பழங்குடியின இளைஞரை புலி தாக்கி கொன்ற பகுதியில் பதினைந்து தானியங்கி கேமராக்கள் பொருத்தப்பட்டு புலியின் நடமாட்டத்தை கண்காணிக்கும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட வன அலுவலர் செய்தியாளர்களிடம் பேசியபோது, நேற்று முன்தினம் விறகு சேகரிப்பதற்காக அருகிலுள்ள வனப்பகுதிக்கு அந்த இளைஞர் சென்றபோது வனவிலங்கு தாக்கி உயிரிழந்துள்ளார். அவரை தாக்கியது புலியா சிறுத்தையா என கண்காணித்து வருவதாகவும் பதினைந்து இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு பணி தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் அப்பகுதியில் தனியாக யாரும் செல்ல வேண்டாம் எனவும் இரவு நேரங்களில் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் வனவிலங்கு நடமாட்டத்தை கண்காணிக்க சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் முப்பது பேர் கொண்ட மூன்று குழுக்களாக பிரிக்கப்பட்டு வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
வணக்கம். கள்ளக்குறைமந்து பகுதியில் வந்து நேற்றைய தினம் வந்து ஒரு பழங்குடியின வாலிபர் ஒருத்தர் வந்து மேய்ச்சலுக்கு விறகு எடுக்கிறதுக்காக வந்து அவர் மந்த அருகாமையில் இருக்கிற வனப்பகுதிக்குள்ளே போகும்போது வந்து எதிர்பாராத விதமாக வந்து வனவிலங்கு தாக்கப்பட்டு வந்து இறந்திருக்காரு. அது புலியாக சிறுத்தையாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கோணத்தில் வந்து நாங்கள் வந்து கண்காணிச்சிட்ருக்கோம். ஒரு பதினஞ்சு கேமரா ட்ராப்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அப்புறம் டே நைட் வந்து நம்ம staff rapid response team வந்து டிப்ளாய் பண்ணியிருக்கோம். ஸோ கண்காணிச்சிட்ருக்கோம். அரசு சார்பாக வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பத்து லட்சம் நிவாரண நிதி வந்து வழங்கப்பட்டிருக்கு.
இந்த அறக்காடுல இருக்கவங்களுக்கு
எத்தனை பேர் சார்?
ரெக்கார்டு இருக்கவங்களுக்கு வந்து முதல் உதவித்தொகை கொடுத்தாச்சு.
ஐம்பது.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு வந்ததுக்கப்புறம் லீகல் ஹேர் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் வந்து பாக்கி காம்பன்சேஷன் கொடுத்துருவோம். இது வந்து உறுதி செய்யப்பட்டதுனால வந்து இமீடியட்டாக அவங்களுக்கு வந்து பத்து லட்சம் கொடுத்துருவோம்.
சார், இது கண்காணிப்பு பணியில் எத்தனை பேர் இருக்காங்க? மக்களுக்கு ஏதாவது அறிவுரை கொடுத்துருக்கோம் சார் இந்த சைடு போக?
இங்கே லோக்கலில் இருக்கவங்களுக்கு இப்போ சமீபத்தில் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுனால வந்து கொஞ்சம் தனியாக போக வேணாம், கொஞ்சம் ஆளுங்கள்லாம் வந்து சேர்ந்து போங்க. அப்புறம் வந்து இரவு நேரங்களில் வந்து கொஞ்சம் வெளியில் வந்து நடமாட்டத்தை வந்து குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
டீம் போட்டிருக்கீங்களா சார்? ஏதாவது ஸ்பெஷல் டீம்?
ஸ்பெஷல் டீம் போட்டிருக்கோம்.
எத்தனை team?
Twenty four into seven வந்து நமக்கு டீம் இருப்பாங்க. காலையில் ஒரு டீம் இருப்பாங்க.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.